சர்வமங்கள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி சர்வமங்களம் எங்கும் தங்கிட அருள்வாய். சர்வமங்கள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி சர்வமங்களம் எங்கும் தங்கிட அருள்வாய். சர்வ சந்தோஷமும் சகல சௌபாக்கியமும் சர்வ சந்தோஷமும் சகல சௌபாக்கியமும் சர்வ ஜனங்களுக்கும் சாந்தியும் அருள்வாய். அண்டி வந்தவர்க்கெல்லாம் அபயம் வரம் அளித்து ஆதரிக்கும் அன்னையே ஆதி பராபரியே. அண்டி வந்தவர்க்கெல்லாம் அபயம் வரம் அளித்து ஆதரிக்கும் அன்னையே ஆதி பராபரியே. சண்டி சாமுண்டீஸ்வரி சத்குரு பிரியாகரி சண்டி சாமுண்டீஸ்வரி சத்குரு பிரியாகரி சரணம் அடைந்தவரை காக்கும் கிருபாகரி. சர்வமங்கள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி சர்வமங்களம் எங்கும் தங்கிட அருள்வாய். அன்பு அறிவு ஆண்மை அகம்புறம் நேர்மையும் ஆயுள் ஆரோக்கியமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் உன் புகழ் பாடியே உன்னடி போற்றவும் உலகினில் அமைதியும் ஓங்கிட அருள்வாய். உலகினில் அமைதியும் ஓங்கிட அருள்வாய். சர்வமங்கள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி சர்வமங்களம் எங்கும் தங்கிட அருள்வாய். சர்வ சந்தோஷமும் சகல சௌபாக்கியமும் சர்வ ஜனங்களுக்கும் சாந்தியும் அருள்வாய். சர்வ ஜனங்களுக்கும் சாந்தியும் அருள்வாய்.